இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
பிறந்த நாள் என்பது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே ரொம்பவும் சந்தோஷமான ஒரு நாள். இந்த நாளை வருடா வருடம் மிகவும் ஆடம்பரமா பலரும் கொண்டாடிட்டு வராங்க. இப்படி வருடா வருடம் கொண்டாடும் பிறந்த நாள் அன்று தன்னுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடமிருந்து பரிசுகளும் வரும். அப்படிதான் இங்கு பிறந்தநாள் கொண்டாடும் ஆண் ஒருவருக்கு மனைவி ஒருவர் surprise ஆக பரிசு ஒன்றை வாங்கி கொடுத்திருக்காங்க. அதை தன்னுடைய கணவருக்கு காட்டுவதற்காக தனது கணவரின் கண்களை துப்பட்டாவால் கட்டி அழைத்து சென்று காண்பித்த போது அவர் கண் கலங்கி அழுதிருக்காரு.